Hello friends, welcome back to Mathibala Fashion. Friends, நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்கே போடுற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஷேர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் நல்லா ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் Saibaba colony, N S R road, H D F C bank ஆப்போசிட்ல நம்மளோட ஷாப் லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்மளோட ஷாப்பில் ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஆன்லைனில் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக நீங்கள் ஃபோட்டோ சென்ட் பண்ணி நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஆஃப்லைனில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நேராகவே வந்து நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி நீங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஷாப்பில் வந்திருக்க கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஏ லைன் டாப் தாங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்ல வந்திருக்கு. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ஒரு பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல வந்திருக்குங்க. சூப்பராக இருக்கு. சேம் நான் என்ன வேர் பண்ணியிருக்கனோ அதே மாதிரி சூப்பர் சூப்பர் கலர்ல வந்திருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ லைன்ல உங்களுக்கு சென்டர்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஐஃபையான பட்டன் கொடுத்து சென்டர்ல இந்த மாதிரி ஒரு ஸ்லிட்டு கொடுத்துருக்காங்க. சேம் எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு பேக்கெட் அவைலபிள் இருக்குங்க. பேக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய மொபைலே வச்சுட்டு போகலாம். உங்களுக்கு அந்த அளவுக்கு பேக்கெட் அவைலபிளா இருக்கு. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளீட்டட் ஸ்லீவ் வித் பெல் ஸ்லீவோட வரும். ஸோ இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டாட் வந்துச்சுன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்லீவ்லேயே வந்துடும். த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ஸ் தாங்க. ஸோ சூப்பராக இருக்கு. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு. ஸோ வேர் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நம்ம இதுல கலர்ஸ் பார்க்கலாம் நம்ம. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற கலர் பார்த்தீங்கன்னா சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to double X L size available இருக்குங்க. எம் சைஸஸ் வந்து thirty eight to forty, L வந்து forty to forty two, X L வந்து forty two to forty four, double X L forty four to forty six. So இதுதான் அதோட மெஷர்மெண்ட்டு. ஸோ இந்த சைஸில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி நீங்கள் செ செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்க்குற கலெக்ஷன் பாருங்க, ஒரு லைட் பர்பிள் கலர்ல சூப்பராக இருக்கு. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாப்கார்ன்ல பிளெயின் ஃபேப்ரிக்காக வந்திருக்கும். ஸோ எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து க டிசைனிங்காக இருக்காது, பிளெயினாக வந்திருக்கும். ஸ்லீவ் பாருங்க, நல்லா ஒரு ப்ளீட்டட் ஸ்லீவ்ல பெல் ஸ்லீவ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நெக் வந்து ரவுண்ட் நெக்கு. ஸோ சென்டர்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹைஃபையாக ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. நல்ல நல்ல ஒரு டிசைனிங் பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து அட்டாச்சபிள் தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இது வந்து ஓப்பன் பண்ண முடியாது, சேம் அட்டாச்சபிளாகவே இருக்கும். உங்களுக்கு இந்த பட்டன் ஃபுல்லாமே அட்டாச்சபிளாக இருக்கும். ஸோ சென்டர்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்லிட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைட்லையுமே வந்து உங்களுக்கு க்ளோசிங்ல தான் இருக்கும். ஏ லைன் ஃப்ராக்கு. ஸோ இதுவுமே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ பேக்கெட் பார்த்தீங்கன்னா ஸோ பேக்கெட்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மொபைல் வந்து உள்ள வைக்கிற அளவுக்கு நல்ல ஒரு லென்த்தியான பேக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட லென்த்து நான் சொல்லிடுறேன்.
இதோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் லென்த்தில் இருக்கு. ஸோ எனக்கு வந்து நீக்கு கொஞ்சம் கீழே வருது. ஸோ ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஃப் ஸ்லீவு. ஸோ நல்ல ஒரு ப்ளீட்டட் ஸ்லீவ் மாதிரி கொடுத்துட்டு ஒரு பெல் ஸ்லீவ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பெல் ஸ்லீவாக இருக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களோட ஹேண்டுக்கு தகுந்தாப்புல ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டிச்சிங்குமே வந்து செம்ம பக்காவான ஸ்டிச்சிங்கு. நல்ல ஒரு அழகாக ரவுண்ட் நெக்கில் கொடுத்து சென்டரில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ சென் சென்டியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்லெட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ வாக் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் லென்த்தில் வரும். ஸோ கட்டிங் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. டூ டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சைஸ் மெஷர்மெண்ட் பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் பேக் சைட் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு பிளெயின் கலர். ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா லைட் பர்பிள் கலரில், பர்பிள் கலர்லேயே உங்களுக்கு லைட்டாக இருக்கும். ஒரு பிங்க் ஷேட் வர மாதிரியும் இருக்கும். ஸோ லைட் பர்பிள் கலரு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் கலர் பாருங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆனியன் பிங்க்லேயே வந்து ஒரு டார்க் ஆனியன் பிங்க் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பட்டன் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஐஃபையான டிசைனிங் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ பட்டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் லென்த் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே வந்து உங்களுக்கு ஸ்லிட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் வந்து உங்களுக்கு ஆனியன் பிங்க்லேயே கொஞ்சம் டார்க் கலர்ல வந்த மாதிரி இருக்கும். ஸோ ப்ளீட்டட் ஸ்லீவ் வச்சு உங்களுக்கு பெல் ஸ்லீவோட அவைலபிள் இருக்குங்க. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் லென்த்தில் வரும் வித் பேக்கெட். ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பேக்கெட் அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒரு ரவுண்ட் நெக்கில் வந்திருக்கும். பேக் சைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லா ஒரு க்ரஷ் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஃபுல்லுமே வந்து பிளெயின் க்ரஷ் மாடலில் இருக்கு. ஏ லைன் ஃப்ராக்கு சூப்பரானது. இந்த கலருமே வேணா நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்த்த கலர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா ஆனியன் பிங்க்லேயே லைட் கலர்ல, அதுல வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு பர்சன்டேஜ் வந்து இந்த மாதிரி கலர் டிஃப்ரென்ஸ்ல இருக்கும். இது வந்து லைட் ஆனியன் பிங்க் கலர்ல இருக்கு. ஸோ இதோட ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாப்கார்ன் மெட்டீரியலா இருக்கும். ஸோ இதுல பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா ப்ளீட்டட் ஸ்லீவோட பெல் ஸ்லீவ் அவைலபிளா இருக்குங்க. ஸோ சைஸஸ் வந்து M to double X L sizes சூப்பராக இருக்கு. வேர் பண்றதுக்கு ஒரு ஒரு லைட் வெயிட்ல இருக்குங்க. பாருங்க, இந்த கலர் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான ஒரு கலர். நல்லா ஒரு நேவி ப்ளூ கலர்ல வந்திருக்கு. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்லீவ்ல வரும். ஸோ பப் ஸ்லீவ்ல வரும்போது உங்களுக்கு பெல் ஸ்லீவோட வருங்க. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டாட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நேவி ப்ளூ கலர்லேயே இந்த மாதிரி டாட்டு ட்ரெஸ் ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டாட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சென்டர்ல பார்த்தீங்கன்னா இந்த ஹைஃபையான ஒரு டிசைனிங் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து ஓப்பன் இல்லைங்க, அட்டாச்சபிள் தான். ஸோ இது ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லிட்டு கொடுத்துருக்காங்க.
ஸோ ஆன் வியூவில் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. பாப்கார்ன் மெட்டீரியலில் செம்ம சூப்பரான கலெக்ஷன். வெ லைட் வெயிட்ல இருக்கு. ஸோ சூப்பராக இருக்கு. டெய்லி அண்ட் ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand two double nine. So நம்மளோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு மட்டும்தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ சூப்பரான அஃபர்டபுளான ப்ரைஸ்ல நம்ம கொடுக்குறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸுமே வந்து நம்ம கிட்ட லிமிட்டட் ஸ்டாக் தாங்க இருக்கு. ஸோ சீக்கிரமா நீங்க வந்து ஆர்டர் எடுத்துக்கோங்க. ஸோ பார்க்குற கலர் பாருங்க, ஒரு டார்க் க்ரீன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாமே வந்து பாப்கார்ன் பிளெயின் ஃபேப்ரிக்ல இருக்குங்க. ஸோ நல்லா ஒரு டார்க் க்ரீன் கலர்ல சென்டர்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைனிங் பட்டன் வச்சு வந்திருக்கும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்லிட்டோட வந்திருக்கு. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளீட்டட் ஸ்லீவ் வித் பெல் ஸ்லீவோட அவைலபிள் இருக்குங்க. ஸோ இதுவுமே வந்து M to double X L size available இருக்கு. ஸோ வந்து M to double X L size available இருக்குங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா thirty eight to forty, L size வந்து forty to forty two, X L forty two to forty four, double X L forty four to forty six. So இதுதான் இதோட மெஷர்மெண்ட்டு. ஸோ இந்த சைஸ் செஸ்ட் சைஸில் இருக்கிறவங்க நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ சூப்பராக இருக்குது இதுவுமே. இதில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக்கோட உங்களுக்கு அழகா ஒரு ஏ லைனு, ரெண்டு பக்கமே வந்து உங்களுக்கு க்ளோஸ்டுங்க. சென்டர்ல உங்களுக்கு ஸ்லிட் வந்திருக்கும். வித் உங்களுக்கு பேக்கெட் அவைலபிள் இருக்கு. ஸோ ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா ப்ளீட்டட் ஸ்லீவ் வித் பெல் ஸ்லீவோட வரும். இந்த கலர் பார்த்தீங்கன்னா டார்க் கிரீன் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா சேம் நான் வேர் பண்ணிட்டு இருக்கேன் இல்லைங்களா, அதே ஒரு ஹேஷ் கலர் தாங்க. ஸோ இது பாருங்க, இதுவுமே வந்து உங்களுக்கு இந்த ஃபேப்ரிக் ஃபுல்லாமே இந்த மாதிரி டாட் டாட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ டாட் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்லீவ் தான் வரும். ஸோ ஸ்லீவ்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அட்டாச் பண்ணியிருக்காங்க.
ஃப்ளிப்புன்னு சொல்லுவீங்களே.
ஃப்ளிப்னா இங்கே தான்.
ஓ.
ஸோ ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்லீவ் தான் வரும். சென்டர்ல வந்து எல்லாத்துலயுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பட்டன் கொடுத்து சென்டர் ஸ்லிட்டு, ரெண்டு சைட்லயுமே உங்களுக்கு க்ளோஸ் டைப்பு ஏ லைன்ல நல்லா ஒரு பேக்கெட் அவைலபிள் இருக்கு. ஸோ நான் வேர் பண்ணிட்டு இருக்கேன். இந்த கலர் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஒரு ஹேஷ் கலர்ல M to double X L size available இருக்குங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து tag price thousand two double nine. But நம்ம வந்து ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுக்கும்போது உங்களுக்கு ஷிப்பிங்கில் வரும். டபுள் பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலர் பாருங்க, இதுவுமே பிங்க் கலர்ல இருக்கு. ஸோ ஃபேப்ரிக் வந்து உங்களுக்கு பாப்கார்ன் ஃபேப்ரிக் பிளெயின் ஃபேப்ரிக்ல வந்திருக்கும். ஸோ இந்த கலருமே ரொம்ப அருமையா இருக்கு.
சூப்பரா இருக்கு. ஒயிட் லெகின்ஸ் வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். ஸோ நீங்க அதை கான்ட்ராஸ்டாகவும் நீங்க லெகின்ஸ் வேர் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் ப்ளீட்டட் ஸ்லீவோட உங்களுக்கு பெல் ஸ்லீவ்ல வந்திருக்குங்க. இன்னும் ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க் கலர்ல இருக்கு. So M to double X L இந்த கலர் வேணும்னாலும் நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பாருங்க. இந்த கலர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எலிஃபன்ட் கிரீன் கலர்ல இருக்கும். ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா எலிஃபன்ட் கிரீன் கலர்ல இருக்கும். ஸோ நெக் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக்ல உங்களுக்கு சேம் அதே மாதிரி ஒரு ஹைஃபையான ஒரு டிசைனிங் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ப்ளீட்டட் அண்ட் பெல் ஸ்லீவ்ல வருங்க. ஸோ இந்த கலருமே ரொம்ப அருமையா இருக்கு. ஸோ நம்மளுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒயிட் கலர் பேண்ட் வந்து வேர் பண்றதுக்கு ரொம்ப நல்லா மேட்சிங்கா இருக்கு. ஸோ இதுலயுமே வந்து உங்களுக்கு பேக்கெட் அவைலபிள் இருக்கு. ரெண்டு சைடுமே க்ளோஸ்டு. ஸோ சென்டர்ல வந்து உங்களுக்கு ஸ்லிட்ல வந்திருக்கும். பக்கத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் மிக்ஸ்ல வந்திருக்கும். ஸோ ஃபுல்லாமே வந்து ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப் ஒயிட் கலர்ல ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்ஸாக கொடுத்துருக்காங்க. சேம் ஏ லைன் ஃப்ராக்கு தாங்க. ஸோ இதுலயுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து உங்களுக்கு பேக்கெட் அவைலபிள் இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு கிரீன் அண்ட் மெரூன் கலர் காம்பினேஷன்ல வந்திருக்குங்க. இதுலயுமே வந்து M to double X L size இப்போ அவைலபிளா இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது கிரீன் அண்ட் மெரூன்ல பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மெரூன் அண்ட் கிரீன் கலர் ஷேட்லாம் வந்திருக்கு. ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு ஒயிட் கலர்ல ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்து ஸோ சென்டர்ல இந்த மாதிரி ஒரு பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் வந்து த்ரீ ஃபோர் ஸ்லீவ்ஸ்ல பேக் சைட் இப்படி தான் இருக்கும். ஸோ எங்களுக்கு கட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரின்சஸ் கட்டிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ பேக்கெட் வந்து அவைலபிள் இருக்கு. ஸோ இதுலேயே வந்து வேற கலர் கலர் பார்த்தீங்கன்னா கிரீன் அண்ட் பிங்க் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரின்சஸ் கட்டிங் மாதிரி கொடுத்து ஸோ சென்டர்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிங்க் கலர் பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் வந்து த்ரீ ஃபோர் ஸ்லீவ், நெக் வந்து ரவுண்ட் நெக்ல வந்திருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட் அவைலபிள் இருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டர் ஸ்லிட்டுமே வந்திருக்கும். ஸோ க்ரீன் அண்ட் பிங்க்ல வந்து உங்களுக்கு சென்டர் ஸ்லிட்டோட வருது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் கிரீன் ஷேட்ல வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரின்சஸ் கட்டிங்ல வந்திருக்கும். ஸோ இதுல வந்து கிரீன் அண்ட் பிங்க்ல மட்டும் உங்களுக்கு சென்டர் கட்டிங் வர மாதிரி வருங்க. ஸோ வித் பேக்கெட் அவைலபிள் இருக்கு. Three four sleeves, round neck. So இந்த கலெக்ஷன்ஸ்மே வந்து ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம போட்டிருந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சுடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன்ல பார்க்கலாம். Thank you, bye.